சார், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இங்கே கொரமண்டல்லேருந்து இருக்கிறோங்க. நாங்கள் இந்த மாதிரி சிசி கிரவுண்டில் வந்துட்டு நாங்கள் ஒரு டோர்னமெண்ட் பண்ணிக்கிறோம் கிரிக்கெட்டுக்காக டிஸ்ட்ரிக்ட் லெவலில். இந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல் டோர்னமெண்ட் பண்ண காரணம் என்னன்னா, நாங்கள் வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க. இந்த ஸ்போர்ட்ஸுக்காக நாங்கள் வந்துட்டு எங்கெங்கேயோ போய் நாங்கள் வெளியூர்லலாம் போய் ஆடிக்கிறோம். ஆனால் நாங்கள் அந்த மாதிரி ஆட சொல்ல, நம்ம ஊர்ல ஏன் அந்த மாதிரி வந்து ஆடக்கூடாது, நம்ம ஊர்லேயே நம்ம ஒன்று நடத்தலாம், நம்மளுக்கும் ஒரு எல்லாமே சப்போர்ட் இருக்கிறாங்க, நம்ம பண்ணலான்ற ஒரு காரணத்துக்காக நாங்கள் எங்கள் டீமோட சப்போர்ட்டோட சேர்த்து இந்த டோர்னமெண்ட் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த டோர்னமெண்ட்டை வந்துட்டு மெயினாக வந்துட்டு கேஷ் ப்ரைஸ் பெருசாக வச்சு ட்ரோஃபிங்கெல்லாம் நல்லா கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் பிளான் பண்ணிக்கிறோம். அதுக்காக என்ன காரணம்னா, நம்ம கேஜிஎஃப்ல இந்த மாதிரி ஒரு பெரிய டோர்னமெண்ட் இப்போ மட்டும் நடக்கலாங்க. நாங்கள் நடத்தி அதனால ஒரு நாலு பேருக்கு ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரியும் நடக்குதுன்ற தெரியக்கலான்றது காரணத்துக்காக நாங்களும் வந்து பண்ணுகிறோம். இதுக்கு மெயினாக சப்போர்ட் எங்க கூட இருந்ததுன்னா எங்க கவுன்சிலர் பிரபனாங்க. அவர் ஃபுல் சப்போர்ட் இருக்கிறதுனால தான் நாங்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய டோர்னமெண்ட் ஆர்கனைஸ் பண்ணிக்கிறோம். அவர் சப்போர்ட் இல்லைன்னா நாங்கள் இந்த அளவுக்கு இந்த ஒரு டோர்னமெண்ட் இந்த நடந்துனுக்குது, இந்த 3 நாள் நடக்குதுன்னா அதுக்கு மெயினான காரணம் இவர் தான். இவர் கூட சப்போர்ட் இருக்கிறதுனால தான் எங்களால் இதுக்கு மேலே நெக்ஸ்ட் ஸ்டெப் நல்ல விஷயத்துக்காக நாங்கள் எதுவாக இருந்தாலும் பண்ணுவோம். அதுக்காக மெயின் சப்போர்ட் இருக்கிறாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ 3 நாள் நடக்குதுங்க சார் இந்த டோர்னமெண்ட்டு. 14 டீம் வந்துக்குதுங்க டோட்டலாக கோலார் டிஸ்ட்ரிக்டில். மாலூர், கோலார், பங்கார்பேட், அப்புறம் முல்பாகல், அப்புறம் KGF, எல்லா இடத்துல இருந்தும் நம்மளுக்கு இத்தனை டீம் வந்து இருக்குது. 2 நாள் இப்போ லீக் மேட்ச் நடக்குங்க. ஃபைனல்ஸ் வந்துட்டு சண்டே வச்சுக்கிறோங்க. நாக் அவுட் மேட்ச் எல்லாம் வந்துட்டு சண்டே இருக்குதுங்க. அதுக்காக வந்துட்டு ரொம்ப கிராண்டா பண்ணுகிறோங்க. நான் இது மூலியமா கேட்டுக்கிறது என்னன்னா, எல்லாம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. யூடியூப் லைவ் பண்ணிக்கிறோம். இப்போ மட்டும் யூடியூப் லைவ் எல்லாம் யாரும் பண்ணதில்லை. நாங்க யூடியூப் லைவ் எல்லாம் வச்சுக்கிறோங்க. அதுக்காக வந்துட்டு ஜனங்க நம்மளுக்கு வந்துட்டு KGF இருக்கிற மக்கள் நம்மளுக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆக்சுவலாக இன்னைக்கு நாங்கள் இந்த கிருஷ்ணா லெவன்ஸ் ட்ராஃபி வந்து நடத்துறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு லெஜெண்டரி பிளேயர் கிருஷ்ணான்றவர் ஒரு கேஜிஎஃபோட லெஜெண்டரி பிளேயர். அவர் ஆக்சுவலி வந்து ஒரு பைக் ஆக்சிடென்ட்ல வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இறந்துட்டாரு. அவருடைய ஒரு மெமரிக்காக இந்த ஒரு டோர்னமெண்ட் நடத்திட்டு இருக்கோம். இந்த ஒரு டோர்னமெண்ட் நடத்துறது வந்து கிருஷ்ணா லெவன்ஸ் என்ற பேர்ல கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. அந்த பேரை வச்சு அந்த டீம் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கோலார் டிஸ்ட்ரிக்ட் எல்லா பிளேயர்ஸ்க்கும் வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துக்கிறாங்க. இது ஆல்மோஸ்ட் என்ன கேட்டிங்கன்னா 14 டீம்ஸ் வந்து ஆல் ஓவர் எல்லா கோலார் டிஸ்ட்ரிக்ட் தாலுக்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துருக்காங்க. 14 டீம்ல எல்லா டீம்லயும் 13 பிளேயர்ஸ்க்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி இது வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு பிளாட்ஃபார்மா கிருஷ்ணா லெவன்ஸ் டீம் வந்து இந்த டோர்னமெண்ட் ஆர்கனைஸ் பண்ணி எல்லாருக்கும் ஒரு பேஸ்ட் ஆன் இப்போ ISPL கூட ஸ்டார்ட் ஆயிருக்கு. நிறைய பேருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க சொல்லி இந்த டென்னிஸ் பால்ல இருந்து எல்லாரும் யூடியூப் மூலியமா ஒரு லைவ் ஸ்ட்ரீமிங் கூட கொடுத்துருக்காங்க. எப்படின்னா இது பிளாட்ஃபார்ம், ஏன்னா பசங்க கோலார் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வெளியே போய் ஆடுறது இல்ல, அதே ஒரு காரணத்தினால இருக்கிற எல்லா டோர்னமெண்ட்ஸ்க்கும் கோலார் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து என்ட்ரி கொடுக்குறது இவங்க கிருஷ்ணா லெவன்ஸ் மட்டும்தான். அதே மாதிரி பேக் டு பேக் டோர்னமெண்ட்ஸ் நடத்தணும்னு சொல்லி இந்த ஒரு 1 லேக் கேஷ் ப்ரைஸ் வின்னர்ஸ்க்கு வந்து 1 லேக் கேஷ் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ரன்னர்ஸ் அப்க்கு வந்து 50,000 கேஷ் ப்ரைஸ். கிட்டத்தட்ட இது வந்து 15 டேஸ் பிஃபோர் ஆக்ஷன்லாம் பண்ணி இந்த IPL based points மாதிரி கொடுத்து ஒரு ஒரு பிளேயர்ஸ் வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம். இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற டோர்னமெண்ட் வந்து நம்ம ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே 2 நாள் லீக் நடக்கும். 14 டீமுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி ஆல்மோஸ்ட் மூணு மூணு மேட்ச் லீக் மேட்ச் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நாக் அவுட் மேட்சஸ் இருக்கும். சண்டே மட்டும் இந்த டோர்னமெண்ட் நடக்கும். எல்லா ஸ்பெக்டேட்டர்ஸ் வந்து இங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா இந்த ஒரு நல்ல டோர்னமெண்ட் கிருஷ்ணா லெவன்ஸ் மெமோரியல் ட்ராஃபியை வந்து சக்சஸ்ஃபுல்லாக நடத்தி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.